Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் நம்ம தீபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு நம்ம ரம்யாவோட லவ்வர் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து இன்ட்ரடியூஸும் பண்ணுறாங்க. தீபாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிருது. தீபா இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரம்யாவுடைய அப்பாவுக்கு தீபா வந்துட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் எப்படியாவது ரம்யாவை கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், ரம்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ரம்யா தன்னோட புருஷனே வந்து பாத்தீங்கன்னா லவ்வர், இவரைத்தான் நான் காதலிக்கிறேன், எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ரம்யா வந்து கை நீட்டி சொல்லும் போது தீபாவுக்கு என்ன பண்றேன்னு தெரியாம தீபா வந்துட்டு அங்கிருந்து எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பியும் வந்துடுறாங்கங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தீபா வேகமா ரூமுக்கு வந்துட்டு பயங்கரமா கதறி கதறி அழுகுறாங்க. இப்ப நான் ரம்யாவோட அப்பாவுக்கு என்ன சொல்லுவேன், அண்ட் ரம்யா கிட்ட நான் என்ன சொல்லுவேன், அவர் என்னுடைய கணவர்னு சொல்லுவேனா, என்ன சொல்ல முடியும் என்னால அப்படின்னு சொல்லி தீபா பயங்கரமா குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்காங்க. சரி, ரம்யா தான் கார்த்திக்கு கரெக்டான மனைவியா இருக்க முடியும், அழகுலையும் சரி அறிவுலையும் சரி எல்லாத்துலயுமே ரம்யா தான் கரெக்டா இருப்பா, கண்டிப்பா அவளுக்கு இணையா கண்டிப்பா வேற யாருமே இருக்க முடியாது. அதோட கார்த்திக் சார் இருக்கிற அறிவுக்கும் அழகுக்கும் கண்டிப்பா அவருக்கு நான் செட் ஆக மாட்டேன். ஆரம்பத்துல அத்தை கூட இதுதான் சொன்னாங்க, ரம்யா தான் கார்த்திக் சாருக்கு கரெக்டானவளா இருப்பாங்க, பேசாம நம்ம இங்க இருந்து கிளம்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லி தீபா வந்து பாத்தீங்கன்னா தவறான முடிவு எடுக்கிறாங்கங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம கார்த்திக் ஒரு லெட்டரும் எழுதி வச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ தீபா கிளம்பும் போது வீட்டுல இருக்கிறவங்க யாருமே பார்க்கல. நம்ம தீபாவும் வந்து பாத்தீங்கன்னா கிளம்பி அழுதுகிட்டே வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு முருகன் கோயில உட்காந்து பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு கரெக்டுன்னு தான் தோணுது, நான் கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன் முருகா. எப்பவுமே வந்துட்டு நான் உன்கிட்ட தான் எல்லாத்தையுமே கேட்டு செய்வேன், ஆனா நீ எனக்குன்னு கொடுத்த ஒண்ணு அது அந்த இடத்துக்கு நான் சரியான ஆள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சோடனே நான் அங்கேருந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், இதுல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் முருகா அப்படின்னு சொல்லி தீபா பயங்கரமா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அது நம்ம கார்த்திக்கும் வேலை முடிச்சுட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தவொடனே தீபாவை காணுன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே தேடுறாரு, எங்கேயுமே தீபா இல்லை. பயங்கர ஷாக்காக இருக்கு. செம்ம இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thanks for வாட்சிங்.